நான் பங்காளிகளா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெக்காளி இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொடைக்கானலில் இருக்க பசுமை பள்ளத்தாக்கு. பசுமை பள்ளத்தாக்குனா அப்படின்னா சூசைட் பாயிண்ட்டு. அந்த காலத்தில் நம்ம பயலுக உண்மையாக லவ் பண்ணாங்க. ஸோ உடனே அவன் கல்யாணம் நடக்கலை அப்படின்னா இங்கேருந்து நிறைய பேர் வந்து சூசைட் பண்ணி செத்துருக்காங்க. ஆனால் இப்போ எங்கே யார் உண்மையாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா? எல்லாம் டைம் பாஸ் லவ்வாக இருக்காங்க. அதனால இப்போல்லாம் சூசைட்லாம் ஒன்றும் நடக்கிறது இல்லை. இந்த உள்ளே போகிறதே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்கும். ரொம்ப சேஃப்டியாக இருந்துக்குங்க. ஏன்னா ஒரு ஃபோர் இயர்ஸுக்கு முன்னாடி என்னெல்லாம் பிக் பாக்கெட் போட்டாங்க, பின்னாடி வந்து பிளேடே அடிச்சு விட்டாங்க. ஸோ நீங்கள் இந்த இடத்துல போகும்போது நல்லா கவனமாக போங்க, கூட்டமாக இருக்கும்போது. உள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு கடைகளாக செம்மையாக இருக்கும். வாங்க உள்ளே போகலாம்.
நம்ம பாரதி ராஜா படத்தில் வர மாதிரி அப்படியே கேமராவை இந்த பக்கமாக திருப்புனீங்களா, இந்த தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் பசுமை பள்ளத்தாக்கு. இல்லை பாஸு சூசைட் பாயிண்ட்டு, வாங்க உள்ளே போவோம் அப்படின்ட்டு உள்ளே போனால் பார்த்துக்கிட்டே இருங்க. ரெண்டு சைடும் பார்த்தீங்களா எவ்வளோ கடை இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம் பாஸு, பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. அதுதான் கிடையாது, உங்கள் ஒய்ஃபை கூப்பிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பர்ஸவே காலி பண்ணிடுவாங்க. உங்கள் பசங்களை கூப்பிட்டு போனீங்கன்னா அவ்வளோதான், அங்கே இருக்க டீ கடையிலேயே உட்காந்து டீ ஆற்ற வேண்டியது அந்த நிலைமைக்கு கொண்டு போயிடுவாங்க. ஸோ பார்த்து போகும்போதே கண்ணை மூடிக்கே கூட்டுக்கு போங்க. ஏதோ ஒன்று ரெண்டு வாங்கி தரலாம். இவங்க நெட்டுக்கு முடு கடை வச்சுருந்தா போகிற காசு பூரா காலியாக போயிடும். பார்த்தீங்களா, யாருமே சூசைட் பாயிண்ட்டை பார்க்க போகல, போகிறதுக்குள்ளேயே ஆளுக்கு ஒரு கடைக்குள்ளே நுழைஞ்சிக்கிட்டே இருக்காங்களா. அதனால் பார்த்து போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்ணை மூடிக்கிட்டே நேராக போய் சூசைட் பாயிண்ட்டை ஃபஸ்ட்டு போய் பாருங்கள். சரியா? ஒரு வழியாக நம்ம பார்த்தீங்கன்னா சூசைட் பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. எங்கடா சூசைட் பாயிண்ட்டுன்னு நானும் வந்துட்டு சுற்றி சுற்றி தேடி பார்த்துக்கிருக்கேன். எந்த பக்கமும் பாதையை காணோம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த கம்பிக்கிட்ட நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. யாரா அவங்க கிறுக்கு பையங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கத்தில் திரும்பி எங்கிட்டு வேறு பக்கம் பாதை இருக்குன்னு பார்த்தா இந்த பக்கமும் வெறும் கடையாதே இருக்குது. என்னடா எல்லாரும் வந்து இந்த கம்பிக்கிட்டேயே செல்ஃபி எடுத்துக்கிருக்கீங்கன்னு சொல்லி இந்த கம்பிக்குள்ளே போய் எட்டி பார்த்தா அந்தா தெரியுது பார்த்தியா, அதே உங்கள் தாத்தா வீடு, உள்ளே நண்டு வறுத்து சாப்பிட்டுக்கு இருக்காருன்ற மாதிரி இதுதே தம்பி சூசைட் பாயிண்ட்டு, அந்த காலத்தில் விழுந்து விழுந்து செத்துக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நகராட்சியிலேருந்து இந்த மாதிரி கம்பியை போட்டு விட்டாங்க, யாரும் கீழே விழுந்து தற்கொலை பண்ணிக்கிற கூடாது அப்படின்னு. பாஸு, காதலில் விழுந்துட்டாலே அது தற்கொலை தான். இது இதில் விழுந்தா என்ன, அங்கே போய் விழுந்தா என்ன, சரி விடுங்க வாங்க பார்ப்போம். இந்த பார்த்தீங்களா வியூ பாயிண்ட் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா வியூ, செம்மையான பாயிண்ட்டுங்க. ஆனால் என்னென்னா ரொம்ப பெரிய பள்ளத்தாக்கு. இந்த தெரியுதா, இதெல்லாம் வந்து என்னென்னா டால்ஃபின் நோஸ்லேருந்து பெரிய குளத்தில் இருக்க கும்பக்கரைக்கு போகிற பாதை. இங்கே ரெண்டு மூணு காவி, வெள்ளைக்காவி அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு ஊரெலாம் இருக்குது. ஸோ பார்க்கவே சூப்பராக செம்மையான வியூவாக இருக்குது பாஸ்.
காலத்தில் உண்மையாக லவ் பண்ணியிருக்காங்க, வந்து செத்துருக்காங்க. இப்போ இந்த பிள்ளை இல்லைன்னா இன்னொரு பிள்ளைன்னு போயிடுறாங்க. இப்போ யாரும் சாகிறது இல்லை, அதனாலதான் கம்பியை போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க. அதே மாதிரி இங்கேருந்து பார்த்தா கீழே எல்லாம் விழுந்தோம்னா எலும்பு கூட மிஞ்சாது எனக்கு தெரிஞ்சு. பரவாயில்ல, அந்த காலத்துல நிறையா தற்கொலை பண்ணியிருக்காங்க. இப்போலாம் யாரும் இல்லை, அதுவும் டிவியில் கூட பார்க்கறது இல்லை உண்மையான காதலுக்காக சாகுறதெல்லாம். சரி விடுங்க.
இந்த கம்பி மேலே உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான் குரங்குங்க. இவங்கள மட்டும் பாவம்னு நினச்சிடாதீங்க. என்னன்னா அப்புறம் உங்களை பாவம் பார்க்குறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. கையில் இருக்க செல்லை பிடுங்கி சூசைட் பாயிண்ட்டுக்குள்ளே தூக்கி எறிஞ்சு விட்ருவாங்க. பேக்கெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் பிடுங்கி ஓடி போயிடும். பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. அப்படியே இந்த பக்கம் வியூ பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, அந்த மேலே தெரியுது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்தீங்கன்னா தேனி மாவட்டம் வைகை டேமு. கொடைக்கானல்லேருந்து நம்ம ஊரை பார்க்குறதுல இருக்க சுகமே சுகம் பாசு, சுகம். சொர்க்கமே என்றாலும் எங்கள் ஊர் தேனியை போல வருமா? அப்படியே பாட்டப்பாடிக்கு வெளியே வந்தால் குதிரை பஸ்ஸு, குதிரை பாருங்கள் என்ன ஹைட்டுன்னு, இதான் ஒரிஜினல் குதிரை.
நான் பங்காளிகளா கொடைக்கானலில் நல்லா சுற்றி காமிச்சிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. வீட்டில் உட்காந்த மணிக்கே சூசைட் பாயிண்ட்டையும் காமிச்சிட்டேன், தேனி மாவட்டத்தையும் காமிச்சிட்டேன், இங்கே என்னென்ன நடக்குதுன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் கிடையாது, ஃப்ரீ. உள்ளே போனோமா நம்மளாம் ஏதாச்சும் வாங்கி தின்னாதே. அடிக்கிற குளிருக்கு சூடாக வடை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அப்புறம் காளான்லேயே பக்கோடாலாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. வாங்கி சாப்பிட்டோம், நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் கொடைக்கானலில் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த மாதிரி டூரிஸ்ட் சம்மந்தமான வீடியோஸுக்கு நம்மளை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க my dear மக்களே.